ஓம் ஸ்ரீ சாய்ராம். வாழ்க வளமுடன். சரி, இப்போ வாழ்க்கைக்கு உண்டான இதை நம்ம பார்ப்போம். நிகழ்ச்சியை முதல்ல நல்லா நமக்குள்ளார அந்த குரு பரம்பரா கற்றுக் கொடுக்கணும். நமக்குள்ளே இருந்து வெளிப்பட ஆரம்பிக்கணும். அந்த ப்ரெசன்ட் ஸ்டேட், அந்த சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் சூழ்ந்து அழுத்திட்டு இருக்கு இல்லையா? அப்போ அந்த பிரபஞ்ச சக்தி அப்போ வேற எங்கேயாவது தேடணுமா? தேட வேண்டாம். ஏன்னா பிரபஞ்ச சக்திக்குள்ளே நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கோம், ஒரு சமுத்திரம், அந்த சமுத்திரத்துக்குள்ளே ஒரு மீன், அங்கேயே அந்த மீன் தாய் மீன் வந்து முட்டை போடுது. முட்டை போட்டு அந்த மேல் பரப்பில் மிதக்குது அந்த முட்டை. சூரிய வெளிச்சத்தினால அது ஹீட் ஆகி அதுக்கப்புறம் குஞ்சு பொரிக்கப்படுது. இல்லை திமிங்கலம் குட்டி போடுன்னு சொல்லுவாங்க. அப்போ திமிங்கலம் உள்ளே குட்டி போடுது. அப்போ சமுத்திரத்துக்குள்ளே தானே எல்லாமே நடக்குது. அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்துக்குள்ளே தான் நம்ம சூரிய குடும்பம் இருக்குது, நம்ம கேலக்ஸி இருக்குது, சூரிய குடும்பம் இருக்குது. சூரிய குடும்பத்தில் நம்ம one of the family member earth planet. அப்போ இப்படி இருக்கிற பட்சத்தில் பிரபஞ்சத்தையும் நம்மளையும் பிரிக்க முடியுமா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. திரும்ப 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 நம்ம புரிஞ்சுக்கணும் என்னென்னா, நம்மளும் பிரபஞ்சமும் ஒன்று தான். பிரபஞ்ச ஒரு தனி இதில் ஒரு சோர்ஸை சின்னதாக எட்டி பார்த்துருக்கேன், அவ்வளோதான். அப்போ இந்த பிளான் இது பிளான்ட்லாம் இது, இந்த செடி கொடிகள்லாம் இது, அதுவும் பிரபஞ்சத்தின் மறுவடிவம் தான். பறவைகள் இது பிரபஞ்சத்தின் மறுவடிவம் தான். அதனால தானே இப்போ சொன்ன மாதிரி அனைத்தும் இறையே அனைத்தும் இறைக்கே, எல்லாமே இறைதான். திரும்ப அதை அனைத்தும் இறைக்கேன்னு என்னது? சமர்ப்பணம். எல்லாத்துக்கும் இறைவன். திரும்பியும் அவன் எப்படி நம்மளை கொஞ்சம் விளையாட விட்டுருக்கானோ அதே மாதிரி விளையாட கொஞ்ச நேரம் விட்டுட்டு, ஒரு தாய் வந்து பையன் விளாண்டுக்கிட்டே இருந்தாலும் விளாண்டுக்கிட்டே இருக்க விடுவாங்களா? காலையிலேருந்து சாயந்தரம் வரை சாப்பிட உள்ள கூப்பிடுவாங்க, மத்தியானம் சாப்பிட கூப்பிடுவாங்க, காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு, மத்தியானம் லஞ்சு, சாயந்தரம் வந்து இது, இடையில இன்பிட்வீன் ஸ்நாக்ஸுக்கோ காப்பிக்கோ கொடுப்பாங்க. நம்ம ஏன்டா கூப்பிட்றாங்க அப்படின்னு இந்த சம்மர் ஹாலிடேஸில் சின்ன பிள்ளைகள்லாம் நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. ஏம்மா இந்த வாரமா அந்த வாரமா எத்தனையோ பேர் பெரம்பை தூக்கிட்டு ஓடியாருவாங்க. டேய் என்னடா நிலாவாட அடிக்குது. அது நல்ல சம்மர் ஹாலிடேஸில் பார்த்தீங்கன்னா அந்த சூரியன் அக்னி நட்சத்திரம் சமயத்தில் அவ்வளோ ஒரு ஹீட் இருக்கும். அதில் சட்டையை போடாமல் சட்டை போட்டால் துப்பு துப்புன்னு நனைஞ்சிரும், பனியனை போட்டால் கூட துப்பு துப்புன்னு நனைஞ்சிரும். அந்த ட்ராயரை மட்டும் போட்டுட்டு அந்த வெயில் அடிக்கிற வெயிலெல்லாம், அதனால தான் விட்டமின் டி பற்றாக்குறை இப்போ இல்லவே இல்லை. இப்போ பாருங்கள், எங்கே போனாலும் நீங்கள் பிளட் டெஸ்ட் எடுத்தீங்கன்னா விட்டமின் டி வந்து கம்மியாக இருக்குங்கிறாங்க. அதுக்கு போட்டு மாத்திரை எடுத்துகிட்ருக்குறோம்.
இப்போ இதே மாதிரி ஒரு வீட்டுக்குள்ளே கூப்பிடுறாங்க இல்லைங்களா, உங்கள் தாய் கூப்பிடுறாங்க இல்லைங்களா, அதே மாதிரி இந்த பிரபஞ்சம் நம்மளை அழைச்சிக்கும். நம்ம தாய் வீடு அதுதான். அந்த தாய் வீட்டுக்குள்ளே நம்ம போகிற வரைக்கும் அந்த மாயையில் சிக்குண்டு நம்ம இருந்தோம் அப்படின்னா இது நிகழ்ச்சி வந்து தெரியவே தெரியாது. மாயைன்னா என்ன? கண்ணிருந்தும் குருடர்களாக இருக்கக்கூடிய நிலை, காதிருந்தும் செவிடர்களாக இருக்கக்கூடிய நிலை, வாயிருந்தும் ஊமையாக இருக்கக்கூடிய நிலை. அந்த மாயையை ரொம்ப சிம்பிளாக சொல்ல போனோம்னா ஈகோ, தன்முனைப்பு அப்படின்னு சொல்லி அது எல்லாத்தையுமே டாமினேட் பண்ணிடும்.